ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாருக்கும் வணக்கம். இது வந்து டியூஸ்டே மார்னிங் எடுத்த மினி விளாக் தாங்க. இன்றைக்கி நம்ம ஒரு சமையல் வீடியோ தான் பார்க்க போகிறோம். காலையில் பிள்ளைங்களுக்கு ரைஸ் வச்சுட்டேன். காலையில் செவன் ஃபார்ட்டிக்கே பிள்ளைங்களுக்கு ஸ்கூலு. ஸோ நான் ஃபைவ் தேர்ட்டிக்கெலாம் எழுந்துச்சி சமையல் பண்ணிவிடுவேன். இன்றைக்கி பார்த்திங்கன்னா ரைஸ் வச்சு பிள்ளைங்க கிரேவி கேட்டிருந்தாங்க, egg gravy. அதை நான் ஒரு யூடியூப் சேனல் பார்த்து தான் வச்சுருந்தேன். டேஸ்ட் வந்து சூப்பராக வந்துருந்துச்சு. இந்தியன் ரெசிபி தமிழ் அப்படின்ற யூடியூப் சேனல்லாம் பார்த்து வச்சுருந்தேன். அவங்க பண்ணுற எல்லாமே எனக்கு பிடிக்கும், செமையாக இருந்துச்சு. அப்புறம் பார்த்திங்கன்னா இது என்ன ரசம் அப்படின்னா nellikai rasam தான். நெல்லிக்காய் நம்ம வீட்டிலையே விளையிறதுனால எப்பவும் நம்ம வீட்டில் nellikai rasam தாங்க. டேஸ்ட்டும் சூப்பராக இருக்கும், ஹெல்த்துக்கும் ரொம்ப நல்லது. புளி ரொம்ப சேர்க்காம லெமனும் தக்காளி மட்டும் ஆட் பண்ணி சேர்த்துருக்கிறேன். அப்புறம் பருப்பும் வச்சுருக்கிறேன். சின்ன பிள்ளைக்கு வந்து பருப்பு ரசம்னா ரொம்ப பிடிக்கும். பெரியவளுக்கு வந்து இந்த மாதிரி கிரேவி ஐட்டங்கள், கறி மசாலா ஐட்டங்கள் தான் பிடிக்கும். இன்றைக்கி இப்படி தான் எங்கள் சமையலை முடித்து நாங்கள் சாப்பிட்டுக்கிட்டோம். உங்கள் வீட்டில் என்ன சமையல் அப்படின்னு மறக்காமல் கமெண்டில் சொல்லுங்கள். இன்னொரு வீடியோவில் பார்க்கலாம். Bye bye. எங்கள் சேனல் பிடிச்சிருந்துச்சுன்னா மறக்காமல் எங்களுக்கு சப்போர்ட் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். Thanks for வாட்சிங்.